அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவில் துலாம், விருச்சிகம், தனுசு இந்த மூணு லக்னங்களுக்கும் சூரியன் எங்கிருந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஏற்கனவே நம்ம மேச, ரிஷபம், மிதுன ஒரு வீடியோவாகவும், கடகம், சிம்மம், கன்னி ஒரு வீடியோவாகவும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு துலாம், விருச்சிகம், தனுசை பற்றி பார்க்குறோம். ஓகே, துலாம் லக்னத்துக்கு ஒரு பாதகாதிபதி சூரியன். இவர் எங்கே இருந்தாலும் என்ன நம்ம எந்த மாதிரி நமக்கு ஒரு வருமானத்தை தருவாரா அல்லது கஷ்டத்தை தருவாரா, எந்த மாதிரி இருப்பாருன்னு சொல்லி பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராவது வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை முழுசாக பாருங்கள். துலாம் லக்னத்துக்கு சூரியன் வந்து விரையாதிபதி, லாபாதிபதி அப்படின்னு இருவேறு கருத்துக்கள் இருக்குது. சரிங்களா? சரி, லக்னத்தில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம், பார்க்கலாம். துலாம் லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி லக்னத்தில் வந்து அமர்வது ஒரு வகையில் நன்மைனாலும், பாதக ஸ்தானாதிபதி வந்து லக்னத்தில் அமைவது, அதே மாதிரி நீச்சத்தில் இருப்பது வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவு நல்ல பலன் கிடையாது. ஏன்னா சூரியன் தான் நம்ம கௌரவம், சூரியன் தான் அரசு, சூரியன் தான் நம்மளுடைய போன், எலும்பு, இதுக்கெல்லாமே சூரியன் தான் அதிபதி. அப்போ சூரியன் வந்து ராஜகிரகம், அரசு பதவி, உயர்ந்த கௌரவத்தை கொடுக்கக்கூடியது, மரியாதை, அந்தஸ்து, புகழ், கௌரவம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் சூரியன் தான். அப்போ சூரியன் நீச்சம் அடையக்கூடிய தன்மை நல்லது அல்ல. இருந்தாலும் ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகப்பனாரால ஒரு பெரிய ஒரு ஆதாயம் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். சரி, துலாம் லக்னத்துக்கு அவரே 2ஆம் இடத்துல இருக்கிறார், விருச்சிகத்துல இருக்கிறார். பரவாயில்ல, நல்ல பலன் தான். சரிங்களா? லாபம் உண்டு, மிகப்பெரிய ஒரு யோகம் உண்டு. சரிங்களா? இவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தங்க பாரம்பரியமாக பணம் சம்பாதிச்சவங்கன்னு அர்த்தம். மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் இருக்கும். அதே மாதிரி தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த விஷயத்துல ஒரு நல்ல ஒரு உயர்வான ஒரு பலன்கள் கண்டிப்பாக இந்த துலாம் லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் கண்டிப்பாக தருவார் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதே மாதிரி மூன்றாம் இடம். மூன்றாம் இடங்கிறது என்ன? தைரியம், வீரியம், வெற்றி, விஜயத்தை குறிக்கக்கூடிய மூன்றாம் இடத்துல தனுசு. தனுசு வீட்டில் வந்து சூரியன் இருக்கும்போது கண்டிப்பாக இங்கே நல்ல பலன்கள் உண்டு. ஏன்னா அவர் ஒரு சுபகிரகம் அப்படிங்கிற அமைப்புல லக்னாதிபதி சுக்கிரனுக்கு வந்து பகைத்தன்மை, எதிர்த்தன்மை இருக்கக்கூடிய கிரகமாக குரு பகவான் இருந்தாலும் சூரியன் அந்த வீட்டில் போய் அதிநட்பு சமயத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கும்போது ஒரு நல்ல பலன் தருவோம் அப்படின்னு அர்த்தம். இருந்த போதிலும் ஒரு முன்னேற்றம் உண்டு, தைரியம் உண்டு, ஒரு மிகப்பெரிய லாபம் உண்டு. இதை சார்ந்த ஒரு விஷயத்துல சின்ன சின்ன தடைகள் கொடுத்து அதன் பிறகுதான் லாபத்தை தருவார் அப்படின்னு சொல்லலாம். சரி, துலாம் லக்னத்துக்கு சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கும்போது நிஷ்பலம் அடைவார். தன்னுடைய 11ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்துல மறைவது, அதாவது பாதகாதிபதி அப்படிங்கிற ஒரு முறையில பாதகத்துக்கு அவர் 6ஆம் இடத்தில் மறைவது நல்லது. லக்னத்திற்கு 4ஆம் இடத்துல இருக்கும்போது தாய், வீடு, மனை, வாகனம், சுகம், சொத்து, இதை சார்ந்த ஒரு கல்வி, இதை சார்ந்த ஒரு விஷயத்துல கொஞ்சம் தாமதிச்சு ஒரு தடையை கொடுத்து மிகப்பெரிய ஒரு ஆதாயத்தை, அதாவது ஒரு பொருள் விரயத்தை கொடுத்து அதன் பிறகு ஒரு மிகப்பெரிய ஆதாயத்தை தருவார். ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது குழந்தைகளால் சின்ன சின்ன ஒரு மன கசப்பும் மன கஷ்டமும் ஏற்படும். குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு முடிவு பண்ணீங்கன்னா அது வந்து அவ்வப்போது தடுத்து நிற்கும். மனசுல தோணக்கூடிய அத்தனை ஆசைகள் நிறைவேறுவதில் ஒரு மிகப்பெரிய சவால் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் அளவான சீரான லாபங்கள் நமக்கு வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். துலாம் லக்னத்துக்கு அவர் 6ஆம் இடத்துல இருக்கிறார். அதாவது தனுசுல 3ஆம் வீட்டுல இருப்பாரு, மீனத்துல போகும்போது 6ஆம் வீட்டுல இருப்பார். இந்த வீட்டுல அவர் இருக்கும்போது பாத்தீங்கன்னா நன்மை தான். ஓகேங்களா? அவர் வீட்டுக்கு 8ஆம் இடத்துல இருந்தாலும் இது நன்மையான பலன்களை கண்டிப்பாக தரும். ஏன்னா பாதகாதிபதி அப்படிங்கிற முறையில பாதகத்துக்கு 8ஆம் இடத்துல மறைக்கும் போது நோய் நொடி, எதிரி, வம்பு வழக்கு சார்ந்த ஒரு விஷயத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அமைப்பை நிச்சயமாக நமக்கு தரும். முகம் தெரியாதவர்களுடைய வருமானத்தை நம்ம கொண்டு வந்து இந்த சூரியன் தருவார் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த முதுகெலும்பு சார்ந்த பிரச்சனை, வயிறு சார்ந்த பிரச்சனை, கண்கள் சார்ந்த பிரச்சனை, சரிங்களா, எலும்பு சார்ந்த பிரச்சனை, தலைப்பகுதி சார்ந்த பிரச்சனை, இதையும் அவர் வந்து அங்கே வந்து கொடுக்க தான் செய்வார் அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, துலாம் லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல செவ்வாயுடைய வீட்டில் இருக்கும்போது மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மனைவியாக வருவாங்க. கோவக்காரவங்களா இருப்பாங்க. அவங்க என்ன சொன்னாலும் அதை வந்து லக்ன, அதாவது ஜாதகர் கேட்டாருன்னா அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாயத்தை அடையலாம், மிகப்பெரிய லாபத்தை அடையலாம். லக்னத்தை, அதாவது இவரை விட இவருடைய மனைவியுடைய கை வந்து ஓங்கி இருக்கும். அவங்க வந்து அதிகாரம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புல இருப்பாங்க. எப்படி இருந்த போதிலும் துலாம் லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சூரியன் இருப்பது ஓரளவுக்கு நல்ல பலன். ஆனா ஒரு பாதி வயசுக்கு மேல பாத்தீங்கன்னா மனைவிக்கும் இவருக்கும் ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்து மனைவிக்கும் இவருக்கும் ஒரு மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டு பிரிஞ்சு வாழக்கூடிய தன்மையும் கொடுத்துரும். சரி, துலாம் லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல லக்னாதிபதியோட இன்னொரு வீட்டுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா இன்னும் ஓரளவு நல்ல பலன் தான் தரும். ஏன்னா 8ஆம் இடங்கிறது ரிஷபமா இருந்தாலும் அது வந்து சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிற முறையில லக்னாதிபதி இன்னொரு வீடு அப்படிங்கிற முறையில வெளியூர்ல நகர்த்தி புகழ், அந்தஸ்து, கீர்த்தி இதெல்லாமே இந்த சூரியன் வந்து தருவார். அதே மாதிரி துலாம் லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்கும்போது இது ஒரு நல்ல பலன். ஏன்னா தன்னை நண்பராக கொண்ட புதனுடைய வீட்டில் இருக்கும்போது லக்னத்திற்கும் 9ஆம் இடத்துல இருக்கும்போது பாகியஸ்தானத்தில் இருக்கும்போது தகப்பனார் மூலியம் ஒரு மிகப்பெரிய ஆதாயம் இல்லைன்னா கூட இவர் சம்பாரிச்சு இவருடைய அப்பா பேரை புகழை வந்து காப்பாற்றுவார் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து சொல்லலாம். சரிங்களா? மிகப்பெரிய கௌரவம், அந்தஸ்து, உயர்ந்த புகழ் இதெல்லாமே இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் தருவார். சரி, 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்று இருக்கும்போது இந்த துலாம் லக்னத்துக்கு கடகத்துல இருக்கும்போது இங்கே ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு யோகமான பலனை தரலாம். ஏன்னா ரிஷபத்துக்கு 4ஆம் இடத்துக்கு எப்படி சூரியன் யோகாதிபதியாக வருவாரோ அதே மாதிரி துலாத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் இங்கேயும் கொஞ்சம் யோகாதிபதியாக வருவார். துலாம் லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திர திசை அந்த அளவு ஒரு மோசமான பலன்களை கொடுப்பதில்லை. அதே அமைப்புல 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் ஒரு நல்ல யோகமான ராஜயோகமான பலன்களை கண்டிப்பாக தருவார் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு 11ஆம் இடம், இங்க அவர் இருக்கவே கூடாது. இங்க அவர் இருக்கும்போது பாத்தீங்கன்னா லாபஸ்தானம் நீங்க எடுக்கக்கூடாது. இங்க அவர் வந்து அதிகமான பாதகத்தை வந்து கண்டிப்பாக தருவார். அதனால இவர் இந்த வீட்டுல இருக்காம வேற ஏதாவது ஒரு வீட்டுல, அதாவது இந்த வீட்டுல இருக்கும்போது பலகீனம் அடைஞ்சிருக்கும் போது ஒரு நல்ல பலனை கண்டிப்பாக தருவார். அதே மாதிரி துலாம் லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கும்போது அது வந்து இன்னும் புதனுடைய இன்னொரு வீடு அப்படிங்கிற முறையில 9ஆம் அதிபதி அவரே 9ஆம் அதிபதியாக வர்றதுனால இங்க இந்த வீட்டில் 12ஆம் இடத்துல இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா பாதகத்தை விரயமா மாற்றி லக்னத்தை ஜாதகரை காப்பாற்றக்கூடிய தன்மையில இந்த சூரியன் வந்து செய்வார். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு அவர் வந்து 10ஆம் அதிபதி. அதாவது 10ஆம் இடங்கிறது என்ன? தொழில், கர்மம், வேலை, சரிங்களா, கௌரவம், பெரிய நமக்கு மரியாதை, அதே மாதிரி கர்மபுத்திரன் உண்டா இல்லையா, உயர்ந்த ரக உணவுகள், இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு அரசு நிர்வாகம், இது எல்லாமே குறிக்கக்கூடிய 10ஆம் இடத்தினுடைய அதிபதியான சூரியன் லக்னத்துல விருச்சிக லக்னத்தில் இருக்கும்போது வேலை, கௌரவம், புகழ், அந்தஸ்து இதெல்லாம் தேடி கொண்டு வந்து தருவார் அப்படிங்கிற ஒன்று. அரசு வேலைக்காகலாம் இவங்க கஷ்டப்பட தேவையில்லை, அழகாம கதவை தட்டி வேலை வந்து அரசாங்கம் வந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு போயிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 10ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கும்போது இதுவும் அரசு வகையில ஒரு மிகப்பெரிய யோகம் இருக்கும். அப்பாவால யோகம் இருக்கும். அப்பா பார்த்த தொழில் நம்மளும் பார்ப்பாங்க. அதன் மூலியம் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்கும். எலக்ட்ரிக்கல் கடை, அதே மாதிரி ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா தர்மகர்த்தாவா இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் விருச்சிக லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல சூரியன் இருக்கும்போது நடக்கும். அதே மாதிரி மூன்றாம் இடமான விருச்சிக லக்கணத்துக்கு மூன்றாம் இடமான மகரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருப்பது வந்து அந்த அளவு நல்ல நல்ல அமைப்பு இல்லைன்னா கூட சீரான முன்னேற்றத்தை கொடுத்து ஜாதகரை தைரியம், வீரியம், வெற்றி, புகழ், கீர்த்தி இதிலெல்லாம் ஓரளவுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக இங்கே வந்து தருவார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி விருச்சிக லக்கணத்துக்கு 4ஆம் இடமான வீடு, மனை, வாகனம், கல்வி, சொத்து இந்த இடத்துல இருக்கும்போது அவர் வந்து 10ஆம் இடத்தை பார்ப்பார். இந்த வீட்டில் இருக்கும்போது கூட ஒரு சில பேருக்கு அரசு வேலை கிடைச்சிருக்குது, அல்லது ஒரு தனியார் துறையில மிக உயர்ந்த இடத்துல CEO மாதிரி மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துல இருக்கிறவங்க எல்லாமே நம்ம இந்த மாதிரி விருச்சிக லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல சூரியன் இருக்கும்போது பார்த்துருக்கோம். அதே மாதிரி தாய் வழி சார்ந்த ஒரு சில விஷயங்களை வந்து தாய்க்கு வந்து முழங்கால் வலி, சரிங்களா, நரம்பு சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யுது. அதே மாதிரி விருச்சிக லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கும்போது நல்ல புத்திரர்கள் பிறப்பாங்க. அந்த குழந்தைங்க மிகப்பெரிய அந்தஸ்தான ஒரு கௌரவமான இடத்துக்கு போவாங்க. மிகப்பெரிய ஒரு IAS, IFS, IPS அதிகாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்புல தான் வந்து பிறப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த விருச்சிக லக்கணத்துக்கு 6ஆம் இடமான மேசத்தில் வந்து இருக்கும்போது இதுவும் 10ஆம் அதிபதி 6ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டு இங்கே இருக்கக்கூடிய அமைப்பும் ஒரு நல்லமான ஒரு யோகா அமைப்பு அப்படிங்கிற ஒரு முறை வந்து சொல்லலாம். இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயமோ, அதிகாரம் சார்ந்த விஷயமோ, ஒரு கௌரவம் சார்ந்த விஷயமோ இதெல்லாம் நல்ல அமைப்புல நடக்கும் அப்படிமா. அதே மாதிரி விருச்சிக லக்கணத்துக்கு 7ஆம் இடமான ரிஷபத்தில் இருக்கும்போது இங்கேயும் மனைவியால் ஒரு மிகப்பெரிய ஆதாயம் உண்டு, மனைவியால் ஒரு மிகப்பெரிய யோகமும் உண்டு, மனைவியால் ஒரு மிகப்பெரிய அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மனைவி வந்தது பிறகு ஒரு முன்னேற்றம் அந்த அமைப்பு வந்து நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, விருச்சிக லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல இங்க அவர் இருக்கவே கூடாது. இந்த வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து புதன் வந்து இந்த விருச்சிக லக்கணத்துக்கு 8ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி வருவார். 11ஆம் இடத்துல இருந்துட்டா கூட பரவாயில்ல, இந்த இடத்துல 8ஆம் இடத்துல அவர் இருக்கவே கூடாது. கஷ்டத்தை தருவார். நோய், எதிரி, கடன், அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம், திடீர் விபத்து, இது எல்லாமே கலந்து கொடுத்துருவாரு. மரண பயம் சம்பந்தப்பட்ட அந்த பீதியும் அவ்வப்போது கொடுத்து நமக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையும் கொடுத்துருவாரு அப்படின்னு தீர்க்கப்பட முடியாத ஒரு பிரச்சனையை இந்த வீட்டில் இருக்கும்போது தருவார். அதே மாதிரி விருச்சிக லக்கணத்துக்கு அவர் 9ஆம் இடமான கடகத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பாதகத்தை அதிகமாக செய்வார். ஏன்னா அது பாதகஸ்தான ஸ்திர லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய பாதகத்தை செய்யும். அந்த அமைப்பில் அவர் அங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாதகத்தை, தகப்பனாரால எந்த பிரயோஜனமும் இருக்காது. தகப்பனார் சொத்து இருக்கும், அதனால எந்த யூஸும் இல்லாத மாதிரி ஒரு தன்மை கொடுத்துருவார். அரசாங்க வேலை கிடைச்சாலும் அதில் ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலையோட நம்ம டிராவல் பண்ண முடியாத ஒரு தன்மையும் கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக லக்னத்துக்கு அவர் 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலம் பெற்று ஆட்சி பெற்றிருப்பது நன்மை. அரசு வேலை, அரசு கௌரவம், அரசு அதிகாரிகள் சார்ந்த அத்தனை நல்ல விஷயங்களும் அந்த விருச்சிக லக்னத்துக்கு 10ஆம் இடத்தோட சூரியன் தொடர்பு கொள்ளும் போது நிச்சயமா கிடைக்கும். கௌரவம், புகழ், அந்தஸ்து இது எல்லாமே அது வந்து கிடைக்கும் அப்படிம்பாங்க. 11ஆம் இடத்துல இருக்கலாம். விருச்சிக லக்னத்துக்கு 11ஆம் இடமான புதனுடைய வீட்டுல லாபஸ்தானத்தில் இருக்கும்போது இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை நமக்கு கட்டாயமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம். 12ஆம் இடத்துல 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல நீச்சம் அடைவது நல்லது இல்லை அப்படின்னாலுமே கூட பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர்ல இருந்தா இவர் மிகப்பெரிய ஒரு சிறப்பை கொடுத்துரும், உள்ளூர்ல இருக்கும்போது ஒரு பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு அவர் 9ஆம் அதிபதி ஆகிறார். அதாவது பெயர், புகழ், பாக்கியத்தை தரக்கூடியவர், தகப்பனாரை தரக்கூடியவர், ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயத்துல எப்படி தரக்கூடியவர், கடல் கடந்து இவர் போவாரா, உள்ளூர்ல இருப்பாரா, வெளியூர்ல இருப்பாரா அப்படிங்கிற சம்பந்தப்பட்ட விஷயத்தை தீர்மானம் செய்யக்கூடியவர். தகப்பனாரால் நமக்கு ஆதாயம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத முடிவு செய்யக்கூடிய ஒரு அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் பகவான் இருப்பார். லக்னத்தில் இருக்கும்போது இப்ப நம்ம சொன்ன அத்தனை விஷயம் நல்ல பலனா நடக்கும். தகப்பனாரால யோகம் உண்டு, சரிங்களா. வெளியூர் போனா புகழ் இருக்கும், வெளிநாடு போனாலும் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும், அந்தஸ்து இருக்கும், ஆன்மீக நெறியோட இருப்பார். இவருக்கு யாராவது துரோகம் பண்ணா கூட துரோகம் பண்ணவங்களை மன்னிச்சு ஏற்றுக்கக்கூடிய அந்த தன்மையை வந்து இங்க வந்து கொடுத்துருவார். தனுசு லக்னத்துல சூரியன் இருப்பது நல்லது. 9ஆம் அதிபதியாகி லக்னத்துல எல்லா பாக்கியமும் இவரை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவரே 2ஆம் இடத்துல இருக்கிறார். இவருடைய பேச்சு, எண்ணம், செயல் இதை மூலியம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அதாவது ஒரு சில பேர் நல்லா பேசுவாங்க, பேசுறது நம்ம வந்து இவர் பேச்சாலேயே மிக உயர்ந்த நிலைக்கு வந்தவர் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா. அந்த 9ஆம் அதிபதி 2ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டவங்க அத்தனை பேரும் பேச்சால மிகப்பெரிய ஆதாயத்தை நிச்சயமாக அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 9ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கும்போது அவர் 9ஆம் இடத்தையே பார்ப்பார். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை தரும். ஆனா தகப்பனார் இருக்கிற வரைக்கும் ஜாதகரை ஒரு நல்ல அமைப்புக்கு செல்ல விடாது. தகப்பனார் விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறமா இல்ல தகப்பனார் மறைஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஜாதகரை ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு கொண்டு வந்து விட்டுரும் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வந்து விட்டுரும். அதே மாதிரி தனுசு லக்னத்துக்கு 4ஆம் இடமான மீனத்துல இருக்கும்போது சூரிய பகவான் 9ஆம் அதிபதியாகி 4ஆம் இடத்துல இருக்கும்போது தாய் தந்தையர் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமாகவும் ஒரு கருத்து மோதல் இல்லாமல் ஒரு கருத்து வேறுபாடு இல்லாமல் மிகப்பெரிய அண்டர்ஸ்டாண்டிங்ல இருப்பாங்க. எங்களுக்கு வீடு, மனை, வாகனம், சொத்து, கல்வி சார்ந்த விஷயங்கள்லாம் மிக சிறப்பாகவே அமையும் அப்படிம்பாங்க. ரொம்ப மிக உயர்ந்த விஷயங்கள் தான் இவங்களுக்கு அமையும், சாதாரண விஷயங்கள்லாம் அமையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தனுசு லக்னத்துக்கு 5ஆம் இடமான செவ்வாயுடைய வீட்டில் இருக்கும்போது 9ஆம் அதிபதி 5ஆம் வீட்டில் வந்து உச்சமடைவது வந்து ஒரு நிலையில் நன்மை அப்படின்னாலும் ஒரு நிலைமையில் நன்மை இல்லை. ஒரு பாவகிரகம் உச்சமடையக்கூடாது. அதே நேரத்தில் 9ஆம் அதிபதியாகி அவர் 5ஆம் இடத்தில் உச்சமடைவது 5-9 தொடர்பு அப்படிங்கிற முறையில மிகப்பெரிய உயர்ந்த கௌரவம், உயர்ந்த அந்தஸ்து, உயர்ந்த பதவி, உயர்ந்த கொடை, உயர்ந்த ஒரு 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 நல்ல குணம், இதெல்லாமே மிக உயர்ந்த ஒரு விஷயம். ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போனா கூட ஒரு ஹையஸ்ட் சுப்பீரியரான ஒரு ஹோட்டல் தான், ராயல்ட்டியான ஹோட்டலுக்கு தான் அவர் போவார். அப்போ 9ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருப்பது நல்லது. உங்களுடைய குழந்தை மிகப்பெரிய உயரத்துக்கு போவாங்க. 9 5 கனெக்டிங் ஆன அத்தனை பேருடைய குழந்தைகளும் மிகப்பெரிய உயரத்துக்கு போவாங்க, இதுல மாற்றமே கிடையாது. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த 9ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு வர்றார். 9ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் நெருடிய, அதாவது கொஞ்சம் நெருடலான பலன் தான். இவர் வந்து இருந்தாலும் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கனால ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படிங்கிற போது இருக்கலாம். ஆனால் 9ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் மறைவது தகப்பனார் சார்ந்த விஷயத்திலையோ நம்மளுடைய பெயர் புகழ் சார்ந்த விஷயத்திலையோ நம்ம எவ்வளவு புகழ் இருந்தாலும் அது இந்த பூமிக்கு வெளியில தெரியாம ஒரு மறைஞ்சு போற ஒரு தன்மையா இருக்கும். அல்லது உங்களுக்கு வெளியூர்ல தான் உங்களுக்கு அந்த புகழ் கிடைக்கும், உள்ளூர்ல எதுவுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். சரி, 9ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கும்போது, மிதுனத்துல இருக்கும்போது, தனுசு லக்னத்துக்கு 7ஆம் இடமான மிதுனத்துல இருக்கும்போது மனைவி வந்ததுக்கு பிறகு இவருக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அமையும். மனைவி கிடைச்சதே ஒரு பாக்கியமா இருக்கும். எந்த வகையில பார்த்தாலும் மனைவியும் ரெண்டாவது குழந்தையும் இந்த ஜாதகருக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல யோக பலன்களை கண்டிப்பாக தரும் அப்படின்னு சொல்லலாம். தனுசு லக்னத்துக்கு 8ஆம் இடமான கடகத்துல இருக்கும்போது கடகம் அப்படி ஒன்றும் ஒரு தீய பலன் கிடையாது. இருந்தாலும் கேந்திரா இது உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதி தோஷம் வந்து கிடையாது அப்படிங்கிற ஒரு அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா கடகத்துல வந்து சூரியன் இருக்கும்போது அப்படி ஒன்றும் ஒரு பெரிய கெடிய, அதாவது நெடிய கொடிய பலன்கள்லாம் அவர் தருவதில்லை. கண்டிப்பாக நன்மையான பலன்களை வந்து தருவார். சின்ன சின்ன விபத்து, கண்டம் இதை மாதிரி தருவார். அதுல கூட லாபகமா அவரை வந்து தப்பிக்க வச்சிருவாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தனுசு லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல, தனுசு லக்னம் 9ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்றிருப்பது நன்மை. ஆனா தகப்பனாரால பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆதாயம் இருக்காது. ஆனா ஆதாயம் இருக்கும், ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாயம் இருக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி இருக்காது. ஆனா இவர் சம்பாதிச்சு இவங்களுடைய தந்தையாருடைய பெயர் புகழ் பாக்கியம் அத்தனையும் இவர் காப்பாற்றி விட்டுருவார் அப்படின்னு அர்த்தம். குரு பகவான் அதாவது குரு மேல ரொம்ப பக்தியா இருப்பார். பாடம் சொல்லி கொடுக்குற ஆசிரியர்கள் பெரியவர்கள் மேல ஒரு மிகுந்த மரியாதை பற்றும் நடந்து கொள்வாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துக்கு இருக்கும்போது இங்கேயும் ஒரு நல்ல 9 10 தர்ம கர்மாதிபதி தொடர்பு கொள்ளும் போது மிகப்பெரிய தர்மம், அதாவது மற்றவங்களுக்கு தான தர்மம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புல இருப்பாரு. கர்மபுத்திரன் இவருக்கு வந்து அதிகமா இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவருடைய சொல்லும் செயலும் மற்றவர்களுக்கு உதவுவதை போலவே இருக்கும். இவருடைய வாழ்க்கையே மற்றவர்களுக்கு உதவுவது மாதிரி தான் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படியே 10ஆம் அதிபதி 11ஆம் இடமான நீச்சம் வீட்டுக்கு வர்றாரு. நீச்சம் வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய இன்னொரு வீடு. 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல வந்து நீச்சம் அடைவது நன்மை அல்ல என்ற போதில் அது சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிற முறையில ஒரு 50% இங்க சூரியன் நல்ல பலனை நிச்சயமாக தருவார் அப்படின்னு சொல்லலாம். சரி, 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துக்கு வர்றாரு. இது நல்லது அல்ல. நிறைய விரயத்தை வந்து தொழிலுக்காகவும் கௌரவத்துக்காகவும், வடிவேலு ஒரு காமெடியில சொல்லுவார், சிங்கமுத்து ஒரு காமெடியில சொல்லுவாரு, சுருட்டையா தலைமுடி வச்சிருக்கிற யாராவது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. தெரியவே தெரியாதா? யார் அவன் தான் நான், ஏன்னா நான் நிறைய செலவு பண்ணிருக்கேன், யாரை கேட்டாலும் தெரியும் தெரியுங்கிறான், நீ மட்டும் தெரியலன்னு சொல்ற மாதிரி இந்த 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துக்கு போகும்போது இவர்களோட எந்த விஷயமும் யாருக்கும் தெரியாமலே மறைஞ்சு போகும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய பலன் வந்து நல்ல பலன் அல்ல என்ற அமைப்பை சொல்லி இந்த துலாம், விருச்சிகம், தனுசு இந்த 3 லக்னங்களுக்குமே சூரிய பகவான் எங்க இருந்தாலும் எந்த மாதிரி பலன் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இறுதி வீடியோவாக மகரம், கும்பம், மீனம் இந்த 3 லக்னங்களுக்குமே சூரியன் எங்க இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.